அது இப்படி எல்லாம் மறைத்து வைத்து இல்லை இல்லை என்று சொல்லாமல் இருக்கிறது தருகிறேன் என்று சொல்லி கை நடுக்கும் தன்னுடைய பெற்றோர்களுக்கும் தங்கள் நாட்டை சேர்ந்த மக்களுக்கும் பெருமை நம்பிக்கையோடு வெகு நேரமாக நிலையாக நின்று கொண்டிருக்கிறேன். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
ஏன் நினைக்கிறீங்க ஓடுங்க?
ஓடத்தான் பார்க்கிறேன், ஆனால் ஏனோ தெரியவில்லை.
மான்குட்டியை கொண்டு கொடுத்தேனாதான் எனக்கு என் நாட்டுக்கும் பெற்றோர்களுக்கெல்லாம் பெருமையா? அது என்ன இல்லைன்னு சொல்லிடாத வள்ளி மானமா? வள்ளிய மானங்கிறீங்களா?
இல்லைன்னு சொல்லிடாத வள்ளி மானமா பொருளே இல்லையா?
பொருளே இல்லை. இப்படி சாமர்த்தியமா பொருள் ஓடி கொண்டு வள்ளி மானே மானை இல்லைன்னு சொல்லிடாத வள்ளினா பொருள் இருக்கு.
இல்லைங்க,
இல்லைன்னு சொல்லிடாத வள்ளி மானம்மானா வள்ளிதான் மானமான்ற மாதிரில இருக்கு.
இல்லைன்னு சொல்லிடாதீங்க வள்ளி மானமா. உங்களுக்கு மரியாதையா பேசிருக்கேன்.
இங்க இந்த சமாளிப்பெல்லாம் இங்க வச்சுக்கூடாது.
எது
அன்னைக்கே சொன்ன இந்த பாட்டை மாத்தி வரியை மாத்தி எழுதிக்க.
சமாளிப்பா?
ஆமா, எங்க இருந்து வரீங்க நீங்க?
என்னங்க சமாளிப்பு? வெள்ளிமலையில இருந்து
என்ன வெள்ளி மலைனா பூரா வெள்ளியா இருக்குமா?
வேணா இங்க பாருங்க, வேணா சொல்லுங்க, வேணா வெள்ளி வேணா தூரம்
என்ன கிராம் 170 180 வெள்ளி. வெள்ளி மலையா?
அது வேணா உண்மை.
வெள்ளி அப்புறம்
ஆமாங்க, வெள்ளி இல்லைங்க, வேணா வெள்ளியா இன்னைக்கு விற்கக்கூடிய விலைக்கு அதை வாங்க முடியுமா?
அப்புறம் என்ன வெள்ளி மலை?
நினைச்சு வேணா பாத்துக்கலாம்.
மலை ஒரு மலைக்கு பேர் இருந்தா ஒரு காரணம் இருக்கு.
ஆமா சரி,
எங்க மலைதான் வேலி மலை, யானை இருக்கக்கூடிய அந்த அடிவாரத்தில் அந்த மாதிரி மலை. உங்க மலை வெள்ளி மலைங்கிறீங்க இல்லையா?
ஓஹோ,
வெள்ளியாங்கிற மலை பூரா
வெள்ளியாகவே இருக்கும்.
வெள்ளி மலைனா வெள்ளியா இருக்கணும்ல.
ஆமா, அதாம்மா வெள்ளியாக வேணாம் அப்படின்னா வெள்ளியே உங்களுக்கு அலங்காரம் பண்ணிடலாம்.
அது என்ன பண்ணுங்க? வெள்ளி மலைனா இல்ல, அதான் வெள்ளியா முழுமையும் வெள்ளின்ற உலோகமா?
ஆமா, உலோகம்.
பரவாயில்ல. கேட்கறவங்க கேனப்ப கேட்பதில் நெய் வடிவெல்லாம் நம்ம தான் வேணும்.
ஓஹோ
என்ன மான்குட்டியே வந்ததுக்கு அந்த பொய்யிலே தெரிஞ்சுக்கிட்டே நீங்க எவ்வளவு பெரிய பொய்ன்னு.
சரி, வாயை திறந்து போய்
வாயை திறந்தாலே பொய். உங்க ரூபமே உங்க ஆளையே பாருங்களேன், நல்ல ராஜ முடி மட்டும் திருட்டு முடி.
ஏமா நல்லா தான் பேசுறீங்க.
இந்த திருவிழாவில முக்கியமான கூட்டம் சேர்ற இடத்துல எல்லாம் பணம் ஒட்டிருப்பாங்க தெரியுமா? திருடர்கள் ஜாக்கிரதை. இந்த மாதிரி ஆட்களை பார்த்தால் ரொம்ப பாதுகாப்பாக நடந்து கொள்ள வேண்டும், சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அந்த வடத்துல ஒட்டின ஆள் மாதிரி ஒரு முகம்.
திருடன் தான் நான், திருடன் தான்.
ஆமா,
மான்குடி மலையை கொள்ளையோடைய திருடன்.
போதும் போதும் கொல்ல கொண்டதெல்லாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏற்கனவே மாணவன் பிடிச்சிருக்கீங்களா?
ஒரு மான்குட்டியை பரிசா கொடுத்துருக்காங்கம்மா.
என்ன பண்ணீங்க? உங்களுக்கு பரிசு வேற.
அதுல என்ன உட்கார்ந்து சந்தேகம் இருக்கு?
ஓட்ட பந்தயத்துல கலந்துக்கிட்டீங்களா?
இல்லையே, வேற ஒரு விஷயம் பண்ணேன்.
வேற என்ன உருப்படியா வாழ்க்கையில ஏதாவது பண்ணிருக்கீங்களா இல்லையா?
அது நல்ல விஷயம் பண்ணிருக்கமா. இந்த இடத்துக்கு வந்ததே முக்கியமான விஷயம், நல்ல விஷயம் தானே.
என்னது? இங்க அவரவர் பண்றது அவரவருக்கு நல்லதா தான் தெரியும். ஆனா உண்மையான நீதி ஒண்ணு இருக்கா இல்லையா?
சரி, மற்றவர்கள் சொல்லுவாங்க நல்லதா இல்லையா அப்படின்னு.
இந்த காதலிக்கிற ஆளுகெல்லாம் பாத்தீங்கன்னா மந்திரிச்சுட்ட கோழி மாதிரியே தெரிவாங்க.
ஓஹோ
ஆமா, இந்த காதல் அவங்களுக்கு இனிக்கத்தான் செய்யும். ஆனா நியாயம் எது தர்மம் எதுன்னு இருக்குல்ல.
சரி, உண்டு.
இப்ப நீங்க எடுத்துக்கோங்க, உங்க ஆளே நீங்க ஒரு வித்தியாசமா இருக்கீங்களே.
என்ன வித்தியாசமா இருக்குன்னா எப்படி இருக்கிறேன்?
உங்க பேர் என்ன?
தந்தபடி.
கந்தனா?
ஆமாங்க.
கந்தன்ற ஆளுக்கெல்லாம் மான் கொடுக்கறது அல்ல கிளம்புங்க நீங்க முதல்ல.
அப்ப கடமைங்கிறத நீங்க கொடுத்துருவீங்களா?
அதெல்லாம் கிடையாது. கடம்பன்றது எங்க முருகன் பேரு, கந்தன் முருகன் பேரு தான்.
சரி.
கேட்கிறேன், ரொம்ப நாள் ஒரு சந்தேகம் இருக்கு. உங்களுக்கு நாடகத்துல அதாவது வேடத்தை தாண்டி தமயேந்திரன் பேர் வச்சிருக்காங்களே, தமயேந்திரன் என்னங்க பொருள்?
ஓஹோ, சிறப்பான விஷயம் தான். யாருக்கு தெரியும்? நான் வச்சாங்க இருக்கும்போது இல்ல, நீங்க சொல்வது போல இது ஏற்கனவே ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்க.
நான் அதுக்கு உண்டான விளக்கத்தை சரியான விளக்கத்தோட தேடிக்கிட்டே இருக்கிறேன்.
கேளுங்க.
நிச்சயமாக தேடிக்கிட்டே இருக்கிறேன்.
இல்ல, ஒரு பேர் இருக்குன்னா அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கணும்.
தமையன் என்றாலே சகோதரன் ஒரு பொருள் உண்டு.
ஆமா, தமயேந்திரன் வச்சிருக்காங்களே, புராண கதைகள்ல தமயந்தின்னு ஒரு பெண் இருக்கா?
ஆமா, தமயந்தியில் இருக்கிறாங்க ஒரு
ஆனா நீங்க தமயன் தேவேந்திரன் கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க என்ன தமயேந்திரன்? தேவேந்திரனா தேவர்களின் தலைவன்.
தலைவன்
நீங்க என்ன சகோதரர்களின் தலைவனா?
அப்படிங்கிற அதற்கான பொருளை தேடிக்கிட்டே இருக்கிறேன்.
வேற முதல்ல அடுத்து வரும்போது தமயேந்திரனா என்னன்னு சொன்னாதான் மாலை கொடுப்பேன்.
இப்ப இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் நீங்க மட்டும் இல்ல, இது எனக்கே தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆர்வம்.
சரியா?
ஏன்னா எல்லாருமே கேட்கிறாங்க. மகேந்திரன் இருக்குது, தாமோதரன் இருக்குது, தர்மேந்திரா கூட இருக்கு,
அங்க பாருங்க, தாமோதரன் வந்து சிவனுடைய பேர்.
உண்டு.
ஏன் இது பாருங்க, ஒரு குடியிருக்கிற மலைக்கும் ஒழுங்கா உருப்படியா பேர் சொல்ல தெரியல.
எது?
என்ன ஒரு மானம் பிடிக்க முடியல, வாயை திறந்தாலே பொய்.
ஓஹோ,
இதுல வந்து உங்க பேருக்கு விளக்கம் தெரியல. எதுக்கு நீங்க எதுக்கு வந்து என்ன சும்மா பொழுது போகாம வந்தீங்களா?
என்னுடைய பேர் கந்தவேடன். பொழுது வந்திருக்கா? இப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
தெரியும்
ஏன் படத்துல எடுத்துட்டு
வேலையே எனக்கு இங்கதான்.
எனக்கு இல்லாம வேலை.
இடத்தினுடைய தலைவி நான்.
அதனால நாகரிகமா
இந்த இடமே எனக்கு கீழே எங்க பாத்தீங்களா, எங்க அண்ணன் எல்லாம் ஒரு மாதிரி இருக்காளா?
ஓ, உங்களுக்கு இல்ல
சும்மா கிடையாது. அது எங்க மொட்டை அண்ணன் இருக்காரு, மொட்டை ஓட்டுறது பயங்கரமான கோபக்காரரு.
முரட்டு மீசையா இருக்குங்க. மொட்டை கோவக்காரா பார்த்தாலே தெரியுதுங்க, அப்படியே தெரியுதாப்ல.
பாத்துக்கோங்க, பார்க்க மாதிரி பிள்ளை மாதிரி இருக்காரு. பயம்
ஆனா உள்ள பாத்தீங்கன்னா குழந்தை மாதிரி.
அப்படிலாம் கிடையாது. உனக்கு பாருங்க, என்ன ஒரு வார்த்தை நான் சொன்னேன்னா போதும், உங்களை அவ்வளவுதான்.
என்னங்க? சரி, என்ன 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 அவர்களே எப்பொழுது எப்பொழுது நடக்கும் என்று காத்துதான் இருக்கிறாங்க.
உண்மையில
இல்லைங்க, ஒரு அன்பு.
அவசரப்படாதீங்க.
உங்களுடைய கட்டுப்பாடு இருக்கா நீங்க நினைக்கிறீங்களா?
எங்க அண்ணன் பூரா தங்கச்சி கொண்டுனா அப்படி அவ்வளவுதான், எந்திரிச்சு பாஞ்சிருவாங்க.
நான் அப்படியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல யாரு பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது.
இருக்கிறத உங்க நிலைமை ரொம்ப அதோகதி ஆயிரும். ஒழுங்கா ஓடி போயிருங்க.
அப்படி இல்ல.
இல்லைன்னா பக்கத்துல ஊர் நினைக்கிறேன்.
ஆமா, கொஞ்ச தூரம் தான்.
கிளம்புங்க, ஓடுங்க.
நான் போகவே மாட்டேன், போக மாட்டேங்க.
முதல்ல சிரிச்சுக்கிட்டே பேசுறேன்னு நினைக்கிறீங்க.
யாரு நீங்க ஒரு மாதிரி அப்படின்னா நான் அதை விட ஒரு மாதிரியான
நான் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆளு. நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்பவே நீங்க ஒரு மாதிரி தானே.
நீ எனக்கு புரிஞ்சு வச்சு நீங்க ஒரு ஐயோ, நீங்க அண்ணனுக்கு போகாதீங்க.
என்னண்ணே
எது போயிட்டு பத்திரமா வாங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, இங்க மான்குடி வந்துருச்சு.
சொல்லுங்க.
இடத்துக்கு நான் தலைக்கிற பொறுப்புக்கு நாகரிகமா மரியாதை பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமா, என்னங்க நான் சொல்ல வேண்டியதா நீங்க சொல்றீங்க?
அந்த மான்குடி குடிக்கிறது
நான் ஏதோ போனா போகட்டும், வந்தவரை வந்து அவமரியாதை செஞ்சிடக்கூடாது.
சரி
ஒரு மனிதனை மனிதன் மதிக்கணும்.
ஒண்ணு.
அப்புறம் தான் ஜாதி பட்டு இனப்பட்டு மொழிப்பட்டுலாம் அப்புறம்.
அப்புறம் மதிக்கணும்.
மனிதனை மனிதன் மதிக்கணும்ல, அது ரொம்ப முக்கியம்.
இப்ப யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே.
அதுக்கு என்ன பண்றது?
இல்லைங்க, ஒரு வயசானவங்க ஒரு பேருந்துல போறோம் அப்படின்னா வயதான வந்துட்டாங்க, எந்திரிச்சு இடம் கொடுக்க மாட்டேன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
மதிக்க தெரியாதவர்கள் சரி, நீங்க ஏன் வயசான காலத்துல பேருந்துல போறீங்க?
ஆனா எடுத்துக்காட்டு சொல்றமா, ஒரு வயசானவங்க பேருந்துல பயணம் பண்றாங்க அப்படின்னா யாராவது இடம் கொடுக்குறாங்களா? அப்பதான் காதுல பாத்தீங்கன்னா கைபேசி வச்சுக்கிட்டு கண்டு காண மாதிரியே இருந்துக்கிறாங்க.
என்ன நீங்க வந்தது கைபேசியில பிரச்சனையா பேசிட்டு
அதுதானே பெரும் பிரச்சனையா இருக்குது. நல்லதுக்காக கண்டுபிடிச்சதான் சில விஷயங்கள்
இல்ல, ஏதோ ரொம்ப அதனால ரொம்ப பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி பேசுறாரு.
பாதிக்கப்படுற நிறைய வாங்கி கொடுத்துருக்கோம். என்ன பண்றது? வாங்கி கொடுக்கலாம் உடச்சே கொடுக்குறாங்க.
வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, வாங்கி கொடுத்தெல்லாம் உடச்சே கொடுக்குறாங்க. என்ன பண்றது?
இப்பதான் உண்மை தெரியுது.
ஆமா, அதெல்லாம் நினைச்சேன்.
ஏங்க, வாழ்க்கையில கசப்பான உண்மை சில இருக்கு. இப்ப ஒண்ணும் இல்ல, கோயிலுக்குள்ள சுவாமி இருக்கு, சாமி சாமின்னு கும்பிடுறோம்.
ஓ, உண்டு. ஆமா,
கோயில்ல இருக்கிற விக்கிரகத்தை சுவாமி யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன சொல்றோம்? சிலை சாமி திருட்டு போயிட்டாருன்னு யாராவது சொல்றாங்களா?
சிலை திருட்டு போயிருச்சு.
சிலை திருட்டு போயிடுச்சுன்னு சொல்றோம்.
இல்லையே. ஆமா
என்ன இன்னொன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லது கெட்டதே தெரியல, உங்களை பொத்தி பொத்தி வளர்த்துருப்பாங்க போல.
ஆமாங்க, எனக்கு வெளி உலகமே தெரியல. எங்க அம்மா கையில அப்படியே போய் ஏன் வச்சு வளர்த்துட்டாங்க.
சாலைகள்ல தெருவுல எல்லாம் எரும மாடு சாணம் போட்டுச்சுன்னா எரும மாடு எரும மாடு இல்ல இல்ல எரும மாடை பார்த்து எரும மாடு எரும மாடு இங்கெல்லாம் சாணி போடக்கூடாது, இது போற வழின்னு சொல்லக்கூடாது.
எது நல்லா இருப்பீங்க, அந்த பக்கம் திரும்பி கதையை சொல்லுங்க.
ஏன் எரும மாடுகளோட அறிவு கிடையாது.
சரி, எரும மாட்டுக்கு அதிக
நம்ம தான் என்ன செய்யணும்? இந்த எரும மாடுகளோட இங்கதான் சாணம் போடணும்னு ஒதுக்கி போகணும்.
எந்த எரும மாட்டுக்கு?
வாழ்க்கையில அப்படித்தான். சில நேரங்கள்ல புத்திமதி சொல்லும் பொழுது, எடுத்து சொல்லும் பொழுது எரும மாடு கூட எதிராக இருக்கலாம்.
எந்த எரும?
நம்ம வாழ்க்கையில உங்களை சொல்லுங்க, உங்களை நான் உயர்வாக கருதுவேன்.
இல்ல, நீங்க தவறா பேசுற மாதிரி பேசுறீங்க. சரி, ஓ, இது
யாருமே நான் இவ்வளவு இழிவா பேச மாட்டேன், இதை விட இழிவா பேசுவேன். அது என்ன பண்றீங்கன்னா மான்குட்டியில யோ வாயை தலைவரை பொய்யா அப்படின்னா அவங்க பாராட்டு நீங்க தான் வேட்டைக்கு வந்த ஆள் மாதிரியே தெரியல.
யாருங்க போய் பேசுறா? நான் எங்க போய் பேச போறேன்? அப்புறம் எப்படி அந்த மாதிரி தெரியுது?
ஆளை தோற்றத்தை பாருங்க. இல்ல எங்க அந்த எங்க அம்மா தெரியுது. எதுவுமே நான் எப்படி வேட்டையாடுகிறது? சும்மா ஒரு கோவம் வந்துடும்.
ஆமாங்க, ஒரு வேட்டைக்கு வேட்டைக்கு வில்லம்பு கொண்டு வரணும். நீங்க அம்மா மட்டும் கையில அப்படியே சுத்தி வந்துருக்கீங்களே, உங்களை வேட்டைக்கு அந்த மாதிரி ஆள் மாதிரி தெரியல வேணா சொல்லலாம்.
சரி, இல்ல இந்த ஆடை ஆபரணம் எங்க வாங்குறதோ தெரியல, யார்ட்டையும் தூக்கிட்டு வந்துட்டு.
ஆனா உங்களுக்கு?
சரி வாங்க. இல்ல ரொம்ப உங்களை அப்படி பேச நான் விரும்பல.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சொல்லுங்க.
இங்க பாருங்க, மான்குடியை வந்து அடிச்சு பிடிக்கிறதா வில்லம்பு கூட வருவான். ஆனா நான் எப்படி வந்திருக்கேன்?
ஆஹா,
கையால பிடிக்கிறதா?
நடக்கிற காரியமா?
ஏன் முடியாதா? என்னால முடியும். ஏன் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
இப்ப ஒண்ணு கேக்குறேங்க. கையில எத்தனை விரல் இருக்கு?
கையில 10 விரல்கள் இருக்குது.
10 கையில எத்தனை விரல் இருக்கு?
அது 100 விரல் தானே இருக்கும்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, கொஞ்சம் கூட யோசிக்காம பதில் சொல்லி மாட்டிக்கிறீங்க பாருங்க.
10 கையில
எங்க என்ன
மொத்தமா கேக்குறீங்களா தனித்தனியா கேக்குறீங்களா? 10 கையிலே 10 விரல் தானே இருக்கும்.
10 என்ன போய் கேட்டீங்க? கையில எத்தனை விரல்னு கேட்டேன். 10 விரல். நீங்க 10 கையில எத்தனை விரல்னா 100 விரல்ங்கிறீங்க.
கையில ஒரு கையில கேக்குறீங்களா? ஒரு கையில 5 விரல் இருக்கும்.
நான் கைகள்னு கேட்கலையே, கைன்னு தானே கேட்டேன்.
கையினா ஒரு கையில 5 விரல், கையினா 5 விரல் தானே.
இப்படிதாங்க ரொம்ப யோசிக்கிறது. இதையே யோசிக்கிறீங்க நீங்க. அப்புறம் மான் குட்டிக்குள்ள போச்சு சரியா
அதுல டெய்லி நினைக்கிறீங்க மான்கு எப்படியாவது அழகே தீரணும்.
கையில 10 விரல்னா 10 கையில 50 விரல் தானே இருக்கும். 100 விரல் எப்படி இருக்கும்?
பாத்தியா வந்து பாத்தீங்களா?
50 விரல் சிறப்பா முளைச்சிருக்கேன்.
ஒரு அப்ப நீங்க கேட்கறது கைகள் கேட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை
அப்படி இல்ல, நான் தெளிவா கேட்டேன்.
தெளிவா.
கையில எத்தனை விரல்னா 10 விரல். 10 கையில போனதை நீங்க புரிஞ்சுக்கணும்ல.
ஓஹோ, நல்ல விஷயம் தான்.
இல்ல இந்த மாதிரி இல்ல
இப்படி எல்லாம் மாத்தி விட்டு என் மானுடைய பிடிக்காம ஓடட்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட இருக்கிறீங்க. நீங்க என்ன பேசினாலும் இந்த மானுடைய நான் பிடிக்காம போக மாட்டேன்.
பாக்கலாம். நீங்க மான் குட்டி எப்படி பிடிக்கிறீங்க?
ஓஹோ,
இப்ப உங்களுக்கு ஒரு சோதனை, சின்ன சோதனை, அதோட மான் கொடுத்துருவோம்.
சரி.
ஏன்னா அதுக்கு மேல அவரை சோதிக்க கூடாது.
ஓஹோ,
நான் இப்ப உங்ககிட்ட ஒரு 4 கேள்வி கேட்பேன்.
சரி
இந்த 4 கேள்விக்கு பதில் தெரிஞ்சதா தான் இருக்கும்.
சரி.
ஆனா நீங்க தப்பு தப்பா பதில் சொல்லுங்க.
எது எங்க ஒருத்தர் கேள்வி கேட்கிறாங்கன்னா அதுக்கு சரியான பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க தவறா சொல்லுங்க அப்படின்னு விளையாட்டா?
இந்த விளையாட்டே அப்படிதான். 4 கேள்வி கேட்பேன், 4 கேள்விக்கு தப்பா பதில் சொல்லணும், சரியா சொல்லக்கூடாது.
சரி சரி சரி.
சரியா? முதல்ல சரியா கேட்டேன் தப்பா சொன்னீங்கல்ல,
சரி. ஓ, அதனால இப்படி மாத்தி விடுறீங்க.
இப்ப நான் தப்பா கேட்கிற மாதிரியே இருக்கும், ஆனா நீங்க சரியா சொல்லக்கூடாது, தப்பா சொல்லணும்.
தப்பா கேட்கிற மாதிரி இருக்கும், சரியா சொல்லக்கூடாது, தப்பா சொல்லணும்.
ஆமா, சரியான பதில சொல்லக்கூடாது.
சரி. ஓஹோ,
ஆரம்பிக்கலாமா? யோசிக்க கூடாது, உடனே பதில் சொல்லணும்.
சரி, சொல்லுங்க பாப்போம்.
சரியா? திருக்குறள் எழுதியது யாரு?
அவர் ஒரு மனிதர்.
இருக்கிற சொல்லுங்க.
மனிதர்
மனிதன் தான். நான் தப்பா பதில் சொல்ல சொல்றேன் உங்களை.
தவறு தானே?
பேரு மாத்திட்டு சொல்லுங்க. மனிதன் தானே எழுதினாரு, எல்லாருக்கும் தெரியும்.
ஓஹோ, மனுஷன் தான் எழுதினாரு.
நீங்க திருக்குறள் எழுதியது யாருன்னா யாரோட பேரையாவது சொல்லுங்க. அதான் தப்பான பதிலு.
அப்படியா? சரி, வந்து கந்தசாமி இருந்தாரு.
அந்த சொல்லுங்க. சரி
எங்க உண்மையான பதில் சொல்லக்கூடாது, அப்புறம் நீங்க என்ன சொல்ல முடியும்?
சரி. மதுரை எந்த நாட்டுக்குள்ள இருக்கு?
ஓ, வடநாட்டுக்குள்ள இருக்கு.
ஏங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க? உடனே பதில் சொல்ல சொன்னீங்க.
என்ன சொல்லுமா, கேளுமா.
எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
யாருக்கு தெரியும்?
நான் தப்பா பதில் சொல்ல சொன்னேன், தெரியான்னு சொல்ல சொல்லுவேன்.
மூன்று கால்.
இது வரைக்கும் எத்தனை கேள்வி கேட்டேன்?
மூன்று கேள்வி கேட்டீங்க.
இப்ப நான் சொன்னேன், தப்பா பதில் சொல்லுங்க, சரியா சொல்லாதீங்க.
என்னங்க இது சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமா இருக்குது?
ஆமாங்க, இது வரைக்கும் கேள்வி எத்தனை கேட்டேன்னா நீங்க 5 இருக்கணும்.
சொல்லுக்குள் சூட்சும கதை.
நான் 3 கேட்டேன், சரியா சொன்னீங்க.
இது இப்போ வர்றது ரெண்டு நாள்.
நீங்க அதுக்கெல்லாம் சரிப்பட மாட்டீங்க.
நீங்க அப்படி சொல்லாதீங்க. இது என்ன வார்த்தை விளையாட்டா? வார்த்தை விளையாட்டு மாதிரி இருக்கு. நான் விளையாட வந்திருக்கிறேன்.
இன்னைக்கு இதை நான் ஏன் சொல்றேன் தெரியுமா?
எதற்காக?
இன்னைக்கு ஒரு மாவட்ட ஆட்சியாளராக தேர்வு செய்யணும்னு வைங்களேன், நீங்க எவ்வளவு நூல் படிச்சிருந்தாலும், எந்த அளவுக்கு எந்த பரீட்சையில தேர்வுல வந்து நீங்க தேர்ச்சி பெற்றிருந்தாலும் சரி, அந்த இடத்துல சமயோசிதமா இருக்கிற புத்தி, அப்படி யாரு சரியான பதில் சொல்றாங்களோ அவங்களதான் தேர்ந்தெடுப்பாங்க.
கண்டிப்பா அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்.
இந்த மாதிரி கேள்விகளை நான் எதுல எடுத்தேன் தெரியுமா?
எதுல எதுல இருக்கீங்க?
மாவட்ட ஆட்சியாளரினுடைய தேர்வுக்குன்னே ஒரு புத்தகம் இருக்கு, IAS question answer.
ஓ, ஆமா.
தமிழ்ல சொல்லணும்னு ஆங்கிலத்தை சொல்லிட்டேன். ஆமா, மாவட்ட ஆட்சியாளருக்கு தேர்ச்சி ஆகணும்னா அதற்கான கேள்வி பதில் இந்த மாதிரி ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க.
நம்ம என்னதான் பல புத்தகங்களை புரட்டி படித்தாலும் அங்க இருக்கக்கூடிய வரக்கூடிய வினாக்கள் சற்று குழப்பம்.
இதை கொஞ்சம் யோசிச்சு சொல்ல வேண்டியதுதானே. இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஆமா,
அடுத்தடுத்து சந்திக்க முடியுதுன்னா வாங்க பேச
நிறைய அது என்னமோ தெரியல, வெளிப்படையா சொல்றேன்.
சொல்லுங்க.
தங்களை சந்திச்சு இன்னும் நிறைய விஷயங்களை பேசணும் ஆர்வம் இருக்குது. ஆனா என்னமோ தெரியல, தங்களை சந்திக்கக்கூடிய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காலதாமதமாயிருது.
புரியுது. அது ஒண்ணும் தப்பு இல்லைங்க. குறுகிய நேரம் தான்.
ஆமா,
எல்லா அறிவாளிக்கு நிறைய நேரம் தேவையில்லை, சின்ன கொஞ்ச நேரம் போதும்.
தேவையில்லை.
ரொம்ப பெரிய விஷயம்லாம் தேவையில்லை.
ஆமா, சரி.
அதனால வாங்க, மான்குட்டி இல்லைன்ற உண்மை, அந்த உண்மையை உணராம நீங்க நிக்கிறீங்க. நிச்சயமாக அந்த உண்மையை உணர வச்சு இதை வந்து அனுப்புவேன்.
ஓஹோ, அது சரி.
அதனால தம்பி வாங்க. இங்க மனிதனுக்கு முதல் நம்பிக்கை வேணும்.
நம்பிக்கை வேணும் உண்டு.
நம்ம மேல நமக்கு முதல் நம்பிக்கை வேணும். தன்னம்பிக்கை இருக்கணும், வேணும்ல.
தன்னம்பிக்கை இருக்குல்ல, இருந்தனால நான் வந்திருக்கிறேன்.
ஆனா முடியாத காரியத்தை நம்பிக்கை கூடாது.
முடியாத காரியம் வந்து என்ன நினைக்கிறேன், மனசுல நினைச்சது முடியாத அப்படின்னா நம்மளால முடியாது.
இல்ல உண்மைதான். மனம், அதாவது செயல், சொல்லு, எண்ணம், இது கூட ஒண்ணா இருக்கணும்.
சரி. ஆஹா, ஓஹோ, கண்டிப்பா
என்ன நினைக்கிறோமோ அதை சொல்லணும், என்ன சொல்றோமோ அதை செய்யணும். ஒரு பேர் நினைக்கிறது ஒண்ணா இருக்கும், சொல்றது ஒண்ணா இருக்கும், செய்யறது ஒண்ணா இருக்கும்.
செய்யறது ஒண்ணா இருக்கு,
இந்த மூன்று சமமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது.
உண்டு.
ஆனா நினைச்சதெல்லாம் நினைச்ச இடத்துல பேசிட முடியுமா?
முடியாதுல்ல,
அப்படி பேசணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
கண்டிப்பா.
என்னால பேச முடியும். உங்களை எப்படி திருடேன் நான் வந்ததுல இருந்து என்னெல்லாம்
எது நீங்களும் திருடிதான் நிக்கிறீங்க, ஏன் மாணவி திருடிதான் நிக்கிறீங்க?
என்ன திருடுனேன்? ஆமா, அவர் வீட்டுக்கு வந்து மானை பிடிச்சி கட்டி கொண்டு வந்து என் இடத்துல போட்டு
ஏமா உங்க இடத்துல வந்துருச்சு அப்படின்னா அது கொடுத்து நம்ம அடுத்த பொருள் இல்ல கொடுத்து போனோம்.
காலடி திருடை நடந்து கானகத்தை நான் கண்டு காலிங்களாம் நடக்கலாமா?
நான் தான்
காவலுக்கும் போல
ஓஹோ, முடியாது.
கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியிலே கண்மணி போல் உறவிலே வைத்து விட்டு,
எது? ஓஹோ,
கைப்பொருளை வீட்டினிலே வைத்து விட்டு வெளியிலே கண்மணி போல் உறவிலே வைத்து விட்டு,
எது?
ஊரு தேடுகின்ற கண்ணு போட்டு
அது சரி. ஓஹோ,
போக போக மான தேடி போக.
எது? இருங்க ஐயா, மீச வச்ச ஆம்பளையா தோணலையா?
என்னையா 23 புலிகேசி மாதிரி இருக்கு.
எது?
இந்த மீசைய வரைய ஒரு மணி நேரம் வேற உங்களுக்கு தான்.
யாருக்கு அவரு? யார் அவரு? இங்க பாருங்க, என் மீசை இழுத்து விட்டுன்னு காது வரைக்கும் போவான்.
ஆமா, எல்லா பக்கமும் மயில்.
இது இங்க ஒரு விஷயம், என் மீசை வந்து நான் வளர்த்துக்கிறேன், வச்சுக்கிறேன், வரைஞ்சிக்கிறேன், என்ன விருப்பம். இத பத்தி யாரு வருத்தப்படணும் தெரியுமா? என்னை யாரு திருமணம் பண்ணிக்கிறாங்களோ அந்த பொண்ணு வருத்தப்படணும்.
ஏங்க
ஆகா, ஏன் அப்படின்னு சொல்றீங்க?
உங்களை கட்டிக்கலாம் மாட்டாங்க யாரும், ஞாபகத்தை வச்சுக்கோங்க.
அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எல்லாருக்கும் ஒரு ஆள் உண்டு. அந்த பெண்ணை வருத்தப்படணும். ஆனா நம்ம கட்டிக்கக்கூடிய கணவனுக்கு இப்படி மீசை இல்லாம வரைஞ்சிட்டு இருக்கிறாங்க, அந்த பெண்ணை வருத்தப்படணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்னுடைய மீசை பத்தி நீங்க வர்ணிக்கிறீங்க அப்படின்னா
ஒரு ஆணுக்கு அந்த ஆணுக்கு அழகா அப்படி மீசை எப்படி பார்க்க நல்லா இருக்குமா இல்லையா?
மீசதா? ஏன் மீசை பத்தி நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னா, ஒருவேளை என் மேல உங்களுக்கு ஏதாவது எது ஏமா அப்படி சொல்றீங்க?
சொல்லுங்க. எனக்கு ஒரு வருத்தம் கிடையாது. நீ மீசை வச்சுக்க எடு அந்த அருவாள் வெட்டி மீசை வச்சு ஆம்பளைங்க உள்ளே நான் அடிச்சிருப்பேன். சரி, வயசான ஆளாச்சுன்னு விட்டுட்டேன். ஆமா, 12 கோவம் வந்துருச்சு. இதெல்லாம் தவறு தானே, பார்த்து எடிட் பண்ணிருங்க. ஊர் பேரை ஞாபகம் வச்சுக்கணும், மறக்க கூடாது. இவ்வளவு நேரம் ஏன் நிக்கிறேன் தெரியுமா? நீங்க நிக்கிறேன் என்ன அப்படி அப்பவே முடிச்சிருப்பேன் நாடகத்துக்கு.
யாரு?
ஆசையாலே மோச போய், ஆசையாலே மோச போய் ஆசை போய் வாழ போய் நாடகம் எல்லாம் வாழ போகதான்
ஓஹோ, எனக்கு வாழா இருக்கு,
போக போக போக.
போங்க எல்லாம்.
நீ போயா கிளம்பி வாங்குடு.
நான் ஏன் போனா? நானும் போறேன்.
ஐயா நீ வர அண்ணே வேணாங்க, இல்ல பரவாயில்ல, பாவம் போனா போகட்டும்.
இது
அந்த ஊர் ஊதுனா விழுந்து போறாரு.
ஓஹோ, அந்த அளவுக்கு நல்லா ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
எங்க அண்ணன் தம்பியெல்லாம் சும்மா கிடையாது. ஒரு வார்த்தை சொல்ல தூக்கி வையும்.
இங்க ஒரே
இங்க என்ன பண்றீங்கன்னா மான்குட்டி வேணும்னு எப்படி என்ன கழுவி கழுவி ஊத்துனாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
நானும் சுலபமா வீட்டுக்கு போயிடுவேன். எதுக்கு எனக்கு ஏன் காரியம் நடக்கணுமா இல்லையா? ஏன் வேலை நடக்கணும்?
சரி இருக்கட்டும். மான்குட்டியை பார்ப்பது உண்மைனா இல்லைங்க, அந்த கதாபாத்திரம் ஒண்ணு இருக்குல்ல, வண்டியில வந்து இது வேடனா வந்து கோபப்படுறது தேவையில்லாத ஒரு விஷயம்.
சரி. ஓஹோ,
அது ரொம்ப பேருக்கு தெரியறது இல்லை. வாங்க, அதுக்காக அப்படியே சிரிச்சுக்கிட்டே நிக்க கூடாது இல்லையா?
ஏன்னா என் மாணவர் மயக்கத்தோட நிக்கிறேன்.
மனுஷனா கொஞ்சம் மான ரோசம் வேணும்.
அது மனுஷனுக்கு உண்டு. ஏன் வேற காரியம் முடியுமா இல்லையா? ஆமா, எனக்கு ஏன் காரியம் முடியுமா இல்லையா? கேளுங்க. காரியம் பெருசா வீரியம் பெருசா?
தம்பி, சரியான பைத்தியம், சரியாகாத பைத்தியம்.
எனக்கு சரியானதை பைத்தியம்தான்.
சரிங்களா? மான்குட்டியினுடைய அங்க அடையாள லட்சணத்தை சொல்லுங்க.
அது பல உண்டு, வழி இருக்கிறது.
மானை கொடுக்க வழி இருக்கான்
சொல்லவா?
சொல்லுங்க.
இப்படி வாருங்கள்.
இதுதான் கடைசி வாய்ப்பு. நடுவுல கரெக்டா சொல்லுங்க.
நழுவ விடாம குடிக்கிற பாருங்க.
பாப்பா நீங்க முடிக்கிறத பாத்துருவோம்.
பாத்துருமா? தாயே
தாயான
இது புல்மேவாதமான் ஆ ஆ மேஜாதமான் மேஜாதமான் புல்மேவாதமான் மேஜாதமான்
மேயாதமா புல்மைவாதமா மேயாதமா
மேவும் கண்ணடைந்து நறு சந்தனமும் புணுகும் கமலும் கலவங்களிட்டு துணங்க பறந்தவிழ்மே வாத்தம்மான்.
மேவும் காணடைந்து நற்சந்தனமும் புனுகும் கமலும் களவங்கள் அணிந்து துணங்கி பறந்து புல்மே யாதமா.
காண குறவர் கண்மணி என்ன வளர் காண குயிலின் நிகர் பொருளுடையது.
காணக்குறவர் கண்மணி எனவளர் காண குயிலின் நிகர் புடையது.
காண குறவர் கண்மணி என்ன வளர் காண குயிலின் நிகர் பொருளுடையதுமே யாத்தம்மான்.
காணக்குறவர் கண்மணி எனவளர் காண குயிலின் நிகர் புடையது புல்மே யாதமா.
தேனும் பாகும் தினிமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும் வழி.
பாகும் தனிமாகும் என்பதாறு உள்ளொரு போதும்.
தேனும் பாகும் தினிமாவும் தின்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேஜாத்த மா தாயாத இது தாயாத கொம்பிரேந்தாலும் இருதல் தலை நிமிர்ந்து பாயாத மான் தலை நிமிர்ந்து பாயாத மாந்த கண்டருக்கும் வள்ளி வள்ளி உன் பார்வையிலே வாழ்வத கண்டதுண்டோ,
ஒரு
பனிக்குள் போன நல்வேலி பூவிரனே துணையில வாழ்வத கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ. உண்டோ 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 உண்டோ.
பொய் வாயை திறந்தாரு.
பொய் பொய்.
மூக்கு புடப்பா இருந்தா அப்பெல்லாம் யோசிக்க தோணும் இல்லையா?
அப்படி யோசிச்சதுனால இந்த மூக்கு அப்படி புடப்பாக இருக்கு.
மான தேடி வந்த மாதிரியே தெரியல.
இல்ல, ஒரு பொய். யார் தெரியுமா?
அதான் நல்லா வாங்க முடியும்.
யார் தெரியுமா? நீங்க தான்.
ஐயோ கடவுளே, நீ நல்லா மாட்டிக்கிட்டீங்க.
ஏங்க
என்னைய கட்டி கூட்டிட்டு போறது பம்ப விலை கொடுத்து வாங்குறது ஒண்ணு.
இல்லையே, எனக்கு வம்ப விலை கொடுத்து வாங்குற மட்டும் தான் பிடிக்கும்.
அண்ணே, இவ்வளவு தைரியம் பத்தியா?
ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க.
போயா.
மாட்டேன்.
இவங்களுக்கெல்லாம் மூத்த அண்ணன் ஒருத்தன் இருக்கான்.
மூத்தனா அவர் மூத்த அண்ணன்.
அண்ணா, அண்ணா, இங்க வாங்க. உன் கவலை காசு இருக்கா? அண்ணா, அண்ணே, வானே, நீ இல்லாம அந்த ஆளுக்கு குளிர் விட்டு போச்சு.
உன்னைய யார் என்ன சொன்னா தங்கச்சி?
வீரத்தேனாவே வந்துட்டேன்.
நான் என்னைக்கு உன் அண்ணன் தானே.
அண்ணா, நம்ம பாச மலருக்கு இடையில ஒரு பத்தி
தங்கச்சி தங்கச்சி, நம்ம யாரத்துக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும்
மரியாதை.
அதுதான் புது பையன் தான்
தினேஷ் இந்த வாலி எந்திரிச்சு பாத்தீங்களா?
அண்ணே, நீ அழுகாத, என்னால தாங்கவே முடியாது.
தங்கச்சி, அண்ணன் உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்.
என்னாச்சுன்னா?
உனக்கு அப்பா 6 வயசு இருக்கு.
சரி,
அண்ணன்
சொல்லுடா.
தங்கச்சி உசுறு குசுரா உன்னை வளர்த்து யாரோ ஒருத்தர் உன்னை கொடுமை செய்யணும்னு கேள்விப்பட்டு அண்ணன் வீர வாழோட வந்து வாழ இறங்குறோம்.
ஆமாண்ணா, இல்லண்ணா, நான் தான் அவளை கொடுமை செஞ்சேன்.
தங்கச்சி வரக்கூடாது, நம்ம அப்படித்தான் இருக்கணும். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
நமது குலக்கடவுள் முருகப்பெருமானை நீ வணங்காது.
ஆமாண்ணா,
அவரை கும்பிட்டால் நம்மளை பிடிச்ச பில்லி சூனியம் செய்வன எல்லாம் போயிடும்.
அவர்களெல்லாம் நமது சகோதரர்கள்.
நமக்கு வச்ச வெளியே போயிடும்.
சரி சரி, நான் போயிட்டாங்களா?
இதெல்லாம் நம்ம வாழ வைக்க தெய்வம். ஆமா.
செந்தூர் முருகன் போனே ஒரு செய்தியை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் போனே ஒரு செய்தியை நான் கேட்டேன். சேவல் கூட்டம் பாடும் நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
கண்கள் இரண்டையும் வேதனை இரண்டு கையோடு கொண்டானடி. கண்கள் இரண்டும் வேதனை இரண்டு கையோடு கொண்டானடி. இந்த கண்ணீர் மனதில் காதல் கவிதை சொல்லாமல் சொன்னானடி. நூல்வெளி போனவள் ஓரிரு மாதம் வாராமல் வந்தானடி. வாராமல் வந்தவர் பூவை உடனே சேராமல் சென்றானடி. சேராமல் சென்றானடி.
வள்ளி வனவேலனாக வந்தது மாமே, வடிவேலனாக வந்திருப்பது மாமே. உண்மை மனதுறது காட்டி யாம் படித்த நாடகத்தில் இதுவும் ஒன்று. மனதில் சம்மதம் தானே?
சுவாமி
என் தங்கையின் கவலை தாங்கள் கொடுக்கலாமே சுவாமி.
அண்ணா காசு விட்டு
தங்களுக்கு தர முடியாது. திருமணத்துக்கு சம்மதம் தெரிந்தால் மட்டுமே கவனம் தர முடியும். ஆமா,
இந்த கவலை வைத்து தாங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?
ரூபாய் நோட்டுகள் இருக்கிறதாம், நான் பார்க்கவில்லை.
அது செல்லாத பழைய 2000 தாள்.
அண்ணா இருங்க அண்ணா, அந்த கவனியிலிருந்து பணத்தை எடுக்க முடியாது.
என்னுடைய முயற்சியை வீணாக போய்விட்டதா?
அப்படி அதுக்கு பாஸ்வேர்டு லாக்கு எனக்கு தான் தெரியும்.
ஏனென்றால் உள்ளே வைத்து தைத்து விட்டேன். ஐயா, இந்த பிறவி எடுத்ததை தாங்களோடு வாழ்வதற்கு தான், தங்களுடைய திருவடியை சரணாகதி அடைவதற்கு தான்.
அதை உடைத்து விடுவேன்.
உலக மக்கள் அனைவருக்கும் வள்ளி தெய்வயான தேவ சமேத சண்முகநாதராக காட்சி கொடுத்து அருள் செய்ய வேண்டும்.
அப்படியாக வரத்தை தந்தும் முழங்கு மங்களவாத்தியம்.
என் தங்கைக்கு வேண்டும் என்ற வரத்தை கொடுத்தால் குலக்கடவுள் முருகப்பெருமான்.
சரி,
உங்களுக்கே நான் மைத்துனனாக வரப்போகிறேன்.
உண்மைதான்.
எனக்கும் ஒரு ஆசை இருக்கிறது.
உமக்குமா என்ன ஆசை இருக்கிறது?
ஆமா, என் தங்கை நாங்கள் நீங்கள் திருமணம் பண்ணி கூட்டி போய்விட்டால் நான் தனியாக தான் இருக்க வேண்டும். என் ஆசையை தாங்கள் நிறைவேற்றினால் நான் இப்பொழுது தாங்களுக்கு மாலை எடுத்துக் கொடுப்பேன்.
சரி, உமக்கு என்ன ஆசை?
முருகா, எப்பொழுது பார்த்தாலும் தாங்கள் விடியும் பொழுது இப்படி ராஜகோலத்திலே காட்சி தருகிறீர்களே, ஒரு நாளைக்காவது உங்கள் பழனியில் மாதிரி கோபுரத்தோடு பார்க்க வேண்டும்.
ஆஹா, சரி, அப்படி பார்க்க வேண்டும் என்று தாங்கள் ஆவல் கொள்கிறீர்கள்.
ஆமா
அவ்வளவுதானே? இதுதானே?
ஆமா, இப்பொழுது மறுகணமே காட்சி தர வேண்டும்.
அந்த கோலத்தில் உங்களுக்கு காட்சி தருகிறேன். இப்பொழுதா மாலை காட்சி பிறகு அதற்கு காட்சி தருகிறேன்.
அப்படியா?
ஆமாம்,
அப்ப நான் காத்து கொண்டே இருக்கிறேன்.
நிச்சயமாகவா? அதற்காகவா?
என்னை பார்க்க விட மாட்டேன்.
முழங்கிட்ட மங்களவாத்தியம்.
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகாத பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. உருகாத மனம் இங்கு காணவில்லையே, உருகாத மனம் இங்கு காணவில்லையே, கண்ணீர் பெருகாது விழியேதும் தோணவில்லையே. முருகாத பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. முருகா முருகா முருகா.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல வழி பெய்ய வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே
ஊரெல்லாம் வாழ வேணும்,
பட்டி வேணும், பால் மழை பொங்க வேணும்.
பூத்து பெருக வேணும், ஞான தங்கமே, ஊரெல்லாம் வாழ ஞான தங்கமே. சுப மங்களம்
இந்த பாயை போட்டுட்டு தான் வந்து அண்ணா அப்படி சுத்திக்கிட்டே இருந்தீங்க. இதுவரை நாடகத்தை கண்டுபிடித்து அன்பு சார்ந்த நாடகக்கலா ரசிகர்களுக்கும் சுற்று வட்டார நாடக ரசிக பெருமக்களுக்கும் சிறப்பான முறையில் யூடியூப் சேனல் கொடுக்கும் அன்பு சொந்த பந்தங்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த அன்புள்ள அன்பண்ணா சிரிப்பு நினைவாக கலைமூர்த்தி அன்பண்ணா அவர்களுக்கும் இந்த நாடகத்துக்கு அருமையாக ஒளிய டோலி அமைத்து கொடுத்த ஸ்ரீ அம்மனருள் ஆடியோஸ் உரிமையாளருக்கும் பணியாற்றிய அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.